Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்கள் ஒவ்வொன்றுக்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது 9வது தலம். அப்பரும் சம்பந்தரும் போற்றி பாடிய ஒரு அழகான தலம். எப்படி போறது? சீர்காழி. சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் பார்த்தீர்கள் என்றால் திருவெண்காடு, புதம் தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வேதாரண்யேஸ்வரர், பிரம்ம வித்யாம்பிகை, இப்படி இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கும் தலம். அந்த இடத்திலேயே கேது பரிகார தலம் கீழ்பெரும் பள்ளம், இதெல்லாம் இருப்பது போல சாயாவனம், சாயாவனேஸ்வரர் என்ற ஒரு திருக்கோயிலுக்கு அந்த பூம்புகார் பாதையில போனோம்னா 20 கிலோமீட்டரில் நாம் இந்த திருக்கோயிலுக்கு வந்துடலாம். இறைவன் பெயர் சாயாவனேஸ்வரர், தல விருட்சம் கோரைப்புல். அம்பிகையின் பெயர் என்ன தெரியுமா? ரொம்ப அழகான பெயர், குயிலினும் இனிமையான மொழியாள் அம்பிகை. யாழை பழித்த மொழியாள் அப்படின்னு சொல்லிட்டு வேதாரண்யத்துல அம்பிகை பெயர். அதனால இங்க இருக்கிற அம்பிகைக்கு குயிலினும் இனிய மொழியாள். அவள் பேசினா குயிலை விட இனிமையாத்தானே இருக்கும். சரி, இதுக்கு ஏதாவது தலப்புராணம் இருக்கா? நிறைய அருளி செயல்கள். முதல் ஒன்று, இந்திரனின் தாயாம் அதிதி பூமிக்கு வந்து அவளுக்கு சாயாவனேஸ்வரரை தரிசிக்க ஆசையா. எங்க அம்மா அப்படின்னு இந்திரன் கேட்டிருப்பார் போல இருக்கு. இந்திராணி பூலோகம் சென்று சாயாவனேஸ்வரரை ரொம்ப பிடிச்சிருக்கான், அங்க போய் தரிசிக்க போயிருக்காங்க. அப்படியா வந்தார்கள். என்ன அம்மா? இல்லை, எனக்கு இந்த கோயிலை ரொம்ப பிடிச்சிருச்சு இந்திரா, இங்க இருக்கேன். அவ்வளவுதானே, என்னுடைய யானை ஐராவதத்தை அழைக்கின்றேன், ஐராவதத்துல கயிறு கட்டி கோயிலே இழுத்துன்னு போயிடலாமா, நீ பூமிக்கு வந்து வந்து நீ வழிபட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய யானையை அழைத்து, இந்தா கயிறு கட்டி இந்த கோயிலையே நீ இந்திரலோகம் எடுத்துன்னு வந்துரு, அம்மா அங்கேயே வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்ட உடனே அந்த ஐராவதம் இழுக்க ஆரம்பித்த உடனே அம்பிகை அழகா குயில் மாதிரி கத்துறாளாம். அதனால்தான் அம்பிகைக்கு இந்த நாமம். உடனே இறைவன் என்ன அப்படின்னு விவரம் புரிந்து, இந்திரா பூமிக்கு வந்து வழிபாடு செய்தால்தான் தேவர்களுக்கே புண்ணியம். எந்த கோயிலும் இங்கிருந்து தேவலோகம் சென்றால் உங்களுக்கு அங்கு போய் வழிபாடு செய்தால் இந்த பலன் கிடைக்காது அப்படின்னு பூமியில் இருக்கும் கோயிலின் சிறப்பை இறைவனே தன்னுடைய திருவாயால் சொன்ன தலம். அதனால அந்த இடத்திலேயே இருந்ததாம். இந்திரனின் தாயார் தினம் தினம் அந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்வார்களாம். அந்த தீர்த்தம் ஐராவதமே இழுக்க பெற்ற கோயில் அப்படின்றதுனால அந்த தீர்த்தத்துக்கும் ஐராவதம் அந்த ஒரு பெயர், ஐராவத தீர்த்தம். இந்த கோயிலுக்கு அருகேதான் பூம்புகாரின் காவல் தெய்வமும் குடிக்கொண்டு இருக்கின்றாள். அது மட்டும் அல்ல, அடியார் பெருமக்கள் தானே இறைவனுக்கே இன்னும் பெருமையை கொடுக்கிறார்கள். இயற்பகை நாயனார் நம்முடைய அடியார் பெருமக்கள்ல இயற்பகை நாயனார் அடியார்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாராம். அதுதான் அவருடைய கொள்கை. ஒரு சமயம் சிவபெருமானே ஒரு அடியார் வேடத்தில் முனிவர் வேடத்தில் வந்து என்ன கேட்டாலும் தருவியா? தருவேன், நீங்கள் சிவனடியார் தரேன், உன் மனைவியை கொடு. சரி கொடுத்துட்டேன். யோசிக்காம கொடுத்தாராம். வேற ஏதாவது வேணுமா? மனைவியும் சிறந்த சிவபக்தை, அவளும் நான் உடன் வருகின்றேன், என்னுடைய கணவர் வாக்கு வைராகியம் பொய்க்க கூடாது என்று கிளம்பி விட்டாளாம். இன்னும் ஏதாவது வேண்டுமா? இப்படி கேட்டால் எவ்வளோ கோவம் வரும். ஆனால் அவள் கேட்டாலாம் இன்னும் ஏதாவது வேணுமா? ஆமாம், உன்னுடைய மனைவியை நான் அழைத்து செல்லா உன்னுடைய சொந்தங்கள் பந்தங்கள் ஊரார் உறவினர்கள் என்னை தாக்க வருவார்கள். இந்த ஊர் எல்லையை நான் உன்னுடைய மனைவியோடு கடக்கும் வரை நீ கூட வா. சரி நான் வரேன். மனைவியை அந்த சிவனடியாரோடு அனுப்பிவிட்டு தானே கையில் ஆயுதங்கள் ஏந்தி ஊர் எல்லை வரை பாதுகாப்பு கொடுத்தார். பலரும் வர வர அனைவரையும் தாக்கிவிட்டு நான் என்னுடைய வைராகியம் சிவ வைராகியத்திற்கு செய்வேன் என்று ஊர் எல்லை வரை சென்றார். ஊர் எல்லை வந்தவுடனே என் மனைவியை அழைத்து செல்லுங்கள், என்னுடைய பணி முடிந்தது என்று அப்படியே திரும்பி நடக்க ஆரம்பித்த பொழுது அந்த சிவனடியார் இல்லாமல் அங்கே இறைவன் காட்சி கொடுத்து இயற்பகைக்கும் அவருடைய மனைவிக்கும் முக்தி கொடுத்த தலம். அதனால இந்த கோயிலில் இயற்பகை நாயனார் மனைவியோடு திருவுருவச் சிலையில் அருள் பாலிக்கின்றார். நிறைவாக ஒரு செய்தி. முருகன் வில்லேந்திய கோலத்தில் இருப்பார். முருகன்னாலே வேல். வில்லேந்திய கோலத்தில் போருக்கு கிளம்பும் மூர்த்தியாக, சத்ரு சம்ஹார மூர்த்தியாக இருக்கும் தலம். அதனால இந்த தலத்து முருகனை நாம் வணங்கினோம் என்றால் நமக்கு பகை என்பதே இருக்காது. வேல் கொண்டு நம்மை காப்பாற்றும் முருகன் இந்த தலத்தில் வில் கொண்டு காப்பாற்றுகின்றான். இப்படி மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று அனைத்திலும் சிறப்பு பெற்ற 9வது பாடல் பெற்ற தலத்து இறைவி இறைவன் இருவரும் நமக்கு எல்லா வளத்தையும் அருளட்டும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.